வணக்கம், நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் வீட்டு மனை பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒரு சூப்பரான சைட் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலே நம்மளுடைய சைட்டை ரீச் பண்ணிடலாம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்குது. DTCP and RERA approved கொண்ட ஒரு அழகான கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. உங்களோட லைஃப்பில் ஒரு அடுத்த கட்டமாக ஒரு மாற்றம் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் சொத்தை பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் அந்த சிறப்பான தருணம் அமைய இருக்குது. ஏன்னா இது DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவு. வீட்டுமனையின் சிறப்பு அம்சங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 33 அடியில் தார் சாலை, டிரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், 10 அடிக்கு உயரமான காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதியில் நிறைந்து காணப்படுறதுனால ஒரே வருடத்தில் உங்களுடைய சொத்து பல மடங்கு உயரத்துக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. நம்மளுடைய எஸ்கே டவுன்ஷிப்பில் சதுரடி 3500 ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளோட வீட்டுமனை பிரிவு பார்த்தீங்கன்னா அதை விட குறைந்த விலையில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவா, அதுவும் பார்த்தீங்கன்னா விலை ரொம்பவே சீப்பாக இருக்குது. ஆன் ரோட்டில் இருக்கிறனால உங்களுக்கு எல்லா வசதிகளுமே இந்த வீட்டுமனை பிரிவில் அமைஞ்சிருக்கு. உடனே அழைச்சி பேசுங்க. 9363931406. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.